சற்குருவே சரணம். சில நேரங்களில் சாமிக்கு விபூதி அபிஷேகம் பண்ணுவோம். அப்போ விபூதி அபிஷேகம் பண்ணுறதுக்கு சாமிகிட்ட இருக்கிற அன்பர்கள் கேட்பாங்க, சாமி விபூதி போடலாமா அப்படின்னு. சாமி சரி அப்படின்னு சொன்னாங்கன்னா தேங்காய் எண்ணெய் சாமி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஃபுல்லாக தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு ஃபுல்லாக விபூதி ஒரு 2 கிலோ 3 கிலோ விபூதி வாங்கிட்டு வருவாங்க. அப்படியே சாமிக்கு ஃபுல்லாக தலையிலேருந்து கால் வரைக்கும் முகம் ஃபுல்லாக அப்படியே பூசிடுவாங்க. சாமி அப்படியே விபூதி அபிஷேகத்தோடு அப்படியே இருப்பாங்க. அந்த நேரத்தில் சாமி எந்த விதமான கோபமும் பட்டதில்லை, அமைதியாக இருப்பாங்க. அப்படி விபூதி அந்த அபிஷேகம் பண்ணும்போது எல்லாரும் எடுத்து சாமி மேலே விபூதி தேய்ப்பாங்க. அடியனும் தேய்ச்சிருக்கேன். சாமி மேலே போட்ட விபூதி கீழே சிந்தி அப்படியே கிடக்கும். கீழே ஒரு மேட்டு மாதிரி விரிச்சிருப்பாங்க. அதில் சிந்தி இருக்க விபூதியெல்லாம் அள்ளி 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 வச்சுருப்பாங்க. நம்ம போகிறவங்க கொஞ்சம் அள்ளி அது கையில் வச்சுக்குவோம். அந்த விபூதி வந்து சாமி ஞாபகார்த்தமாக எடுத்து வாயில் போட்டு பூசிக்கிடுவோம். எந்த நோயாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பகவானே நீயே கதின்னு பூசினோம்னா அது சரியாயிரும். இது வரைக்கும் சாமி அந்த விபூதியிலே எத்தனையோ மருத்துவத்தை பண்ணியிருக்காங்க. சாமியுடைய அந்த விபூதி எத்தனை அற்புதம் நிறைஞ்சதுன்னு பழைய நண்பர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி ஐயாவோட ஜீவசமாதியில் விபூதியை போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் ஐயா அதே அருள் பாவிக்கிற சக்தி இருக்குது. பகவானுடைய விபூதியை எடுத்து பூசிக்கிட்டால் எந்த விதமான பயமும் இருக்காது, எல்லா நோயும் ஓடி போயிடும். அவ்வளோ சக்தி படைச்சவர் நம்முடைய பகவான். அவங்க பரம்பொருள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சர்க்குருவே சரணம்.